வணக்கம். Common University Entrance Test Undergraduate twenty twenty four CUET U G twenty twenty four அந்த எக்ஸாம் எப்படி நம்ம அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நடத்துகிறவங்க நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தான் நீட், ஜேஇ அதெல்லாமே நடத்துகிறாங்க. கியூட் பிஜியும் இவங்க தான் நடத்துகிறாங்க. அது இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே ஆன்லைன் மோடு தான். வெப்சைட்டுக்கான லிங்க் இருக்குது, இன்ஃபர்மேஷன் புல்லட்டினுக்கான லிங்க் இருக்குது. இது இந்த வீடியோலையும் நான் இந்த லிங்கை ஷேர் பண்ணிடுறேன். இதில் நாற்பத்தி நாலு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி பங்கு பெறுது. அதில் ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி தான் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மத்திய பல்கலைக்கழகம். சில ஸ்டேட் யூனிவர்சிட்டி இதில் இருக்குது. Autonomous institute deemed to be university இதில் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் நம்ம எப்போ தொடங்குறாங்க, எப்போ முடிக்கிறாங்க, எப்போ நம்ம அட்மிட் கார்டெலாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அந்த டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எலெக்ஷனை பொறுத்து இது மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம மூணு சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணால் அதுக்கு எவ்வளோ பணம் கட்டணும் கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் வந்து சிக்ஸ் சப்ஜெக்ட் மேக்ஸிமம் எடுத்துக்கலாம். அப்போ மூணை தாண்டி அடிஷ்னலாக போகிற ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ பே பண்ணலாம், அதே கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாமோட மோடு வந்து ஹைப்ரிட் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை பேப்பர் அண்ட் பென் டெஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேட் பண்ணுற மாதிரி வரும். இது எந்த லாங்குவேஜில் எடுத்துக்கலாம்னா பதிமூணு லாங்குவேஜ் சொல்கிறாங்க. இங்கிலீஷ் வந்து எல்லா எக்ஸாம் சென்டர்லையும் இருக்கும். தமிழ் வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்டில் மட்டும் தமிழில் கிடைக்கும். சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு செக்ஷனில் இருக்குது. மூணு செக்ஷன் என்னன்னா language, domain subject, general knowledge. லாங்குவேஜ்லையும் domain சப்ஜெக்ட்லையும் ஐம்பது கொஸ்டின் இருக்கும். அதில் நாற்பது நம்ம எடுக்கணும். ஜென்ரல் நாலேஜில் அறுபது கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் நம்ம ஐம்பது அட்டன் பண்ணணும். இது எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், எம்சிக்யூன்னு சொல்கிறோம். இந்த மூணு செக்ஷனை சேர்த்து மேக்சிமமாக நம்ம ஆறு எடுக்கலாம். ஆறு சப்ஜெக்ட் நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். இது ஒரு நாளைக்கு மூணு ஷிஃப்ட் நடக்கும். சில நாட்கள் இந்த எக்ஸாம் நடக்கும். ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். Physic P W B D, persons with benchmark disability. So அவங்க இருந்தாங்கன்னா, அதுலேயும் பிளைண்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவும் தராங்க. ஸோ அதுக்கான நம்ம சர்டிஃபிகேட்டையும் ஃபில் பண்ணி கொடுத்துடணும்.
இந்த எக்ஸாம் அப்பியர் பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் இல்லை, டுவெல்த்து முடிச்சிருக்கணும். பட் இதெல்லாம் நம்ம எந்த யூனிவர்சிட்டிக்கு போகிறோமோ அதோட க்ரைட்டீரியாவும் நம்ம பார்த்துக்கணும். ஜென்ரலாக என்டிஏல சொல்லியிருக்காங்க. CUET UG டெஸ்ட் நம்ம இதை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட என்னென்னலாம் எடுத்து வச்சுக்கலாம். ஆதார் நம்பர், மொபைல் ஃபோன், அந்த ஆதார் லிங்க் பண்ண சிம் உள்ள மொபைல் ஃபோன், ஃபோட்டோ, அதில் எயிட்டி பர்சன்ட் ஸ்பேஸு நம்ம ஃபேஸ் இருக்கணும், பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கணும். அது டென் கேபிலேருந்து டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். அந்த சைஸை முன்னாடியே நம்ம குறைச்சி வச்சுக்கணும். சிக்னேச்சர் நாலு கேபிலேருந்து முப்பது கேபிக்குள்ளே இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அது நம்ம அப்லோட் பண்ண முடியும், இல்லைன்னா அப்லோட் பண்ண முடியாது. நாலு சிட்டி நம்ம நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாலு சிட்டி நம்ம எக்ஸாமுக்கு தேர்ந்தெடுத்து முன்னாடியே வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஈஸியாக ஃபில் பண்ண முடியும். ஸோ இதில் மூணு ஸ்டெப் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸ், மொபைல் நம்பர் அதெல்லாம் கொடுத்து நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கணும். அப்போ ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கிடைக்கும். அதை வச்சுட்டு நம்ம அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும். இதில் ஒரு நைன் பார்ட்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபில் பண்ணிட்டு போகணும். தேர்ட் பார்ட் வந்து பேங்க், அதில் பணம் கட்டுறது. So debit, credit, U P I, NEFT நம்ம எப்படி வேணால் பணம் கட்டிக்கலாம். ஸோ அது கட்டி முடித்த பிறகு டவுன்லோட் பண்ணிக்கலாம் நம்மளோட அப்ளிகேஷனை. இதை நம்ம அனுப்ப தேவையில்ல, நம்மளே வச்சுக்கலாம். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ எக்ஸாமில் என்னென்னலாம் செய்யணும்? கையில் ஃபோட்டோ வச்சுருக்கணும், I D, person with benchmark டிசபிலிட்டினா அது சம்மந்தப்பட்ட சர்டிஃபிகேட்ஸ் அதெல்லாம் வச்சுக்கணும். ட்ரெஸ் கோடு உண்டு, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லாம் எடுத்துகிட்டே போகக்கூடாது. நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும். ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்னா எப்படி இருக்கும் அதை பற்றி ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லேயே இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் நிறைய இருக்குது. ஸோ பேப்பர் அண்ட் பென் டெஸ்ட்னா ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம அதுக்கான இதுவும் இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் கொடுத்துருக்காங்க.
C U E T U G twenty twenty four அதை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் here for registration, அதில் நியூ கேண்டிடேட் ரெஜிஸ்டர் here அதை கிளிக் பண்ணுறோம். அதில் இருக்கிறதெல்லாம் படித்து பார்க்குறோம். படித்து பார்த்துட்டு நான் இன்ஃபர்மேஷனை படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லணும். சொன்னோன்னே கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணோம்னா ஆதார் லிங்க் பண்ணியிருக்கிற மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டு சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணால் ஃபஸ்ட் பார்ட்டுக்கு நம்ம போகலாம், ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு போகலாம். இதில் ஆதார்லேருந்து நம்மளோட நேமெல்லாம் அதை ஃபெச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பர்சனல் டீட்டெயில்ஸில் அப்பாவோட பேர், அம்மாவோட பேர், டேட் ஆஃப் பர்த்து அதெல்லாம் நம்ம கொடுக்கணும். ஜெண்டர், ஸோ அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணிகிட்டே போகணும்.
ஸோ இது வந்து பர்சனல் டீட்டெயில்ஸுங்கிறதால அது வந்து மறைஞ்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. மொபைல் நம்பர் கொடுக்கணும், திரும்ப அதே மொபைல் நம்பர் கொடுங்க. அதுக்கப்புறம் ஆல்டர்னேட் கேட்கும், விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனா விருப்பம் இல்லைன்னா ஆல்டர்னேட் கொடுக்க தேவையில்லை. So next permanent address same as present அட்ரஸ்ன்னு click பண்ணிவிட்டு அதனால் அது பழசே இது ஃபில் பண்ணுறச்சு. நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணணும். கேப்ஸில் இருக்கணும், ஸ்மால் இருக்கணும், நம்பர்ஸ் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி நீங்கள் பாஸ்வேர்ட் ஃபில் பண்ணுங்கள். அதே பாஸ்வேர்டை திரும்ப கன்ஃபார்ம் பண்ணணும். அப்புறம் ஒரு செக்யூரிட்டி கொஸ்டின் கேட்கும், அதுக்கான ஆன்சரையும் நம்ம டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பார்ட் முடிஞ்சிருச்சு. இதில் அது திருப்ப காமிக்குது. ஒன்று ஒன்றா உள்ளே போயிட்டு படித்து பார்த்துட்டு சரியாக இருந்துச்சுன்னா கீழே நம்ம செக் பண்ணணும். Candidate name, father's name, mother's name ஒன்று ஒன்றா நம்ம செக் பண்ணணும். ஜெண்டர், டேட் ஆஃப் பர்த் நம்ம எல்லாமே செக் பண்ணணும். செக் பண்ணி அக்ரி கொடுத்திங்கன்னா ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சு இப்போ நம்ம செகண்ட் பார்ட்டுக்கு போக போகிறோம். ஸோ செகண்ட் பார்ட்டில் இப்போ இதுக்கு இமெயிலுக்கு நம்ம ஒரு ஓடிபி வந்திருக்கும், அதை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணோடனே இமெயிலுக்கு நம்ம அப்ளிகேஷன் நம்பர் போயிருக்கும். ஸோ இமெயில் ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் நம்பர் நம்ம எடுத்து குறித்து வச்சுக்கணும். குறித்து வச்ச பிறகு பழையபடி C U E T U G twenty twenty ஃபோருக்கு நம்ம போனோம் அப்படின்னா அப்ளிகேஷன் நம்பர் கேட்கும், அதை ஃபில் பண்ணணும். பாஸ் நம்ம க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டை ஃபில் பண்ணுங்கள். அங்கேயே செக்யூரிட்டி பின் இருக்குது, அதையும் நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணி லாகின் பண்ணோம் அப்படின்னா செகண்ட் பார்ட் ஏறக்குறைய ஒரு நைன் பார்ட்ஸ் இருக்கும் இந்த செகண்டில். ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபில் பண்ணணும். அதில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆல்ரெடி ஃபில் ஆகிருக்கும் ஆதார்லேருந்து எடுத்து. ஜஸ்ட் அக்ரி பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுக்கு போயிடலாம். பர்சனல் டீட்டெயில்ஸ், பர்சனல் டீட்டெயில்ஸில் அப்பாவோட பேர், அம்மாவோட பேர், ஸோ அவங்களோட நேஷன், நம்மளோட நேஷ்னாலிட்டி, கேட்டகரி அதெல்லாம் கொடுத்துட்டே போகணும். ஐடென்டிட்டி டைப்பில் ஆதாரை கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, அப்பாவோட படிப்பு, அப்பாவோட ஆனுவல் சேல்ரி, அது மாதிரி அம்மாவோட படிப்பு, அம்மாவோட ஆனுவல் இன்கம், ஸோ அதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே போகலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து டயபெட்டிக்கான் கேட்கும். இருக்கிறவங்க எஸ்ன்னு கொடுத்துக்கலாம். இதுக்கு என்னென்னா எக்ஸாம் போகிறப்ப ஃப்ரூட்ஸ்லாம் கையில் எடுத்துகிட்டு போக பர்மிட் பண்ணுவாங்க. அப்புறம் மோட் ஆஃப் ப்ரிப்ரேஷன் கேட்குது. செல்ஃப் ஸ்டடி நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது கரெக்டோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி நம்ம அக்ரி கொடுக்கலாம். அக்ரி கொடுத்தோம் அப்படின்னா அது நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு நம்மளை கொண்டு போகும். அதே மாதிரி ஃபில் பண்ணுறப்ப நம்ம ஒன்று ஒன்றா கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே போனால் ஈஸியாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் இருக்கும். ஸோ செல்ஃப் ஸ்டடி அப்படிங்கிறத நான் செக் பண்ணிவிட்டேன், அக்ரி பண்ணிட்டேன். அக்ரி பண்ணி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே நெக்ஸ்ட் பார்ட் போயிடுது.
ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் நம்ம பிலோ பாவர்ட்டி லைனா, காஷ்மீர் மைக்ரேட்டா, எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் இங்கே கொடுத்தாலும் அந்த பர்டிகுலர் காலேஜ் இதை ஒத்துக்கிட்டா தான் அதுக்கான மார்க் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு அக்ரி பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்னா அடுத்த பார்ட்டுக்கு நம்மளை இது கொண்டு போகும். ஸோ அடுத்த பார்ட்டில் நம்ம என்னென்னா qualification details. Mostly hundred percent நம்ம டென்த்து முடிச்சிருப்போம், அதனால் டென்த் வந்து பாஸ்ட்டு கொடுக்கலாம். அது எந்த இயர் பாஸ் பண்ணோம், ஸோ அதை சொல்லலாம். அதுக்கப்புறம் அது name of the school. So அந்த நேம் ஆஃப் the ஸ்கூலை நம்ம இங்கே கொடுக்கணும். அந்த ஸ்கூலில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது எந்த கண்ட்ரி, ஸோ அதெல்லாம் கொடுக்குறோம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷன், ஸ்கூலோட பேர், அந்த ஸ்கூல் இருந்த பின்கோடு, ரோல் நம்பர், ரிசல்ட்டு சிஜிபிஏ பர்சன்டேஜாக எதுனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கடுத்து டுவெல்த்து கேட்கும். டென்த்தை போலவே டுவெல்த்து நம்ம ஃபில் பண்ணோம். டுவெல்த்து மோ மோஸ்ட்லி நம்ம அப்பியராக இருப்போம், அதனால் அப்பியரிங் போட்டு நம்ம சேம் டீட்டெயில்ஸே இதில் ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ ஃபில் பண்ணி ரோல் நம்பர்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே அக்ரின்னு கிளிக் பண்ணி சேவ் அண்ட் நெக்ஸ்ட்னால் நம்ம அடுத்த பார்ட்டுக்கு போகணும். ஸோ இப்போ வந்து எந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ண போகிறோம் அது. ஸோ இங்கே நாங்கள் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடை செலக்ட் பண்ணுறோம். நீங்கள் முன்னாடியே பார்த்து கூட குறித்து வச்சுக்கலாம். அந்த தமிழ்நாட்டில் இன்டெகிரேட்டட் எம்எஸ்சி மேக்ஸ் அது ஃபைவ் இயர் கோர்ஸ், அதை செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணி ஆட் கொடுத்தா இப்போ அந்த படிப்பு ஆட் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி உதாரணத்துக்கு இன்னொன்று எடுத்திருக்கோம், அதே யூனிவர்சிட்டி தான் சென்ட்ரல் ஆஃப் தமிழ்நாடு, அதில் I M S C physics five year course, அதையும் ஆட் பண்ணி ஆட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கோர்ஸ்க்கு என்னென்ன சப்ஜெக்ட் நம்ம எழுதணுங்கிறது பக்கத்தில் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா காமிக்கும் போயிட்டு. ஸோ மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி நம்ம எழுதணும். மேக்ஸுக்கும் அதுதான், ஃபிசிக்ஸ்க்கும் அதுதான். ஸோ அதை அக்ரி பண்ணிங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம எடுத்த ரெண்டுக்கும் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மட்டும் எழுதுனா போதும். அதனால் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியை செலக்ட் பண்ணுறேன். மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி செலக்ட் பண்ணி அதை வந்து தமிழ் மீடியத்தில் எழுத போகிறோம். ஸோ தமிழ் மீடியத்தில் எழுதுறதால அதையும் செலக்ட் பண்ணிக்கணும் நம்ம. ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு அக்ரி பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னா நம்ம நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாலு சிட்டியை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கணும். ஸோ அந்த நாலு சிட்டியை இப்போ நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த நாலு சிட்டியை செலக்ட் பண்ணிவிட்டு அக்ரி பண்ணுறோம் இப்போ. ஸோ அக்ரி பண்ணி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்து நம்மளோட ஃபோட்டோ கேட்கும், சிக்னேச்சர் கேட்கும். ஃபோட்டோ இரநூறு கேபி, சிக்னேச்சர் முப்பது கேபி, அதை தாண்டி போகக்கூடாது.
ஸோ அதை நம்ம ஃபில் பண்ணி ஸோ நெக்ஸ்ட்டுக்கு போகிறோம். நெக்ஸ்ட்டுக்கு போனால் மொபைல் நம்பர் கேட்கும். அதை கொடுத்தீங்கன்னா நமக்கு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா ஏறக்குறைய இது முடிஞ்சிருச்சு செகண்ட் பார்ட்டு. ஸோ ஃபைனல் சப்மிட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த டீட்டெயிலாம் நம்ம ஒரு தடவை செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு கீழே அதே மாதிரி கன்ஃபார்ம் பண்ணணும் எல்லாமே கரெக்ட் சரியாக இருக்குன்னு. அப்புறம் பணம் கட்டுறதுக்கு இப்போ போகும். ஸோ அது பணத்தை காமிக்குது. பணம் கட்டின நம்ம பே நவ் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ நீங்கள் க்ரெடிட் டெபிட் கார்டு எது வேணால் எடுத்துக்கலாம். நாங்கள் யூபிஐ எடுத்துக்கிட்டோம். யூபிஐயில் ஸ்கேன் பண்ணோம். ஸ்கேன் பண்ணி பே பண்ணோம். இது கன்ஃபர்மேஷன் பேஜை நீங்கள் பிரிண்ட் ஸ்க்ரீன் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும். அதை கூட சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ திரும்ப நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது டவுன்லோட் கேட்கும். அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுன்னா இதோட முடிஞ்சிருச்சு.
ஆஃப் தமிழ்நாடு இங்கே என்னென்னலாம் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, என்னென்ன டொமைன் சப்ஜெக்ட் நம்ம எடுத்து எக்ஸாம்க்கு எழுதணும். சயின்ஸில் நாலு இருக்குது. இன்டெகிரேட்டட் எம்எஸ்சி எல்லாமே ஃபைவ் இயர்ஸ் தான். ஃபிசிக்ஸ், மேக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயோடெக்னாலஜி. ஆர்ட்ஸில் ரெண்டு இருக்குது. Integrated M A economics, integrated M B A music, master of performing arts ரெண்டும் ஃபைவ் இயர்ஸ் தான். ஐஎம்எஸ்சி ஃபிசிக்ஸில் domain subject physics, chemistry, maths. I M S C மேக்ஸில் டொமைன் சப்ஜெக்ட் அதே தான் ஃபிசிக்ஸில் இருக்கிற போல் physics, chemistry, maths. I M S C chemistry அதில் டொமைன் சப்ஜெக்ட் ரெண்டு விதமாக இருக்குது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி நம்ம எடுத்தாகணும், maths or biology. I M S C பயோடெக்னாலஜியில் domain subject physics, chemistry, biology. I M A economics அதில் domain subject general test. Integrated master of performing arts அதில் domain subject general test. C U T N Sardar Vallabhbhai Patel International School of Textiles and Management Coimbatore அதோட சேர்ந்து மூணு ப்ரோக்ராம்ஸ் தராங்க. B S C in textiles, B S C in technical textiles, B A, B A in textile business analytic. So இதெல்லாம் சியூடினோட ஃபியூச்சர்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே இருக்கக்கூடியது. அப்புறம் அவைலபிள் ஸ்காலர்ஷிப் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குறதும் இருக்குது. அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்காலர்ஷிப்பும் அவைலபிள்.